Friends, welcome to Sri Jaya Healthy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில்
செம்ம டேஸ்ட்டில் இனிப்பு காரமான மாங்காய் பச்சடியை டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாமா? இந்த மாங்காய் பச்சடி பண்ணுறதுக்கு ஒரு கிலோ அளவுக்கு கல்லா மாங்காய் எடுத்துருக்கேன். கல்லா மாங்காய்னா பச்சடி பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா கல்லா மாங்காய் கொஞ்சம் புளிப்பு கம்மியாக லைட்டாக இனிப்பு டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மாதிரி மாங்காய் பச்சடிக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். ரொம்ப புளிப்பு மாங்காய்னா கொஞ்சம் வெல்லம் கூட போட வேண்டியது இருக்கும். புளிப்பு மாங்காயிலையுமே பண்ணலாம். ஃபஸ்ட்டு மாங்காயை இந்த மாதிரி கழுவிட்டு தோலை சீவிக்கங்க. அதே இப்போ மாங்காய் சீசன் டைம், அதனால் இந்த கல்லா மாங்காய் ஈஸியாக கிடைக்கும். நீங்கள் மாங்காய் வாங்கி இந்த பச்சடி செஞ்சு பாருங்கள். இந்த பச்சடி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோவில் வெல்லத்தை வச்சு இந்த பச்சடி பண்ணியிருக்கேன். இப்போது மாங்காய் சீசனும் கூட இந்த மாங்காய் ஈஸியாக கிடைக்கும். வாங்கி இந்த பச்சடி செஞ்சு பாருங்கள். இந்த பச்சடி அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போது மாங்காயை இந்த மாதிரி நீள வாக்கில் நான் வெட்டியிருக்கேன். இல்லை உங்களுக்கு எந்த மாதிரி விருப்பமோ அந்த மாதிரி சைஸில் வெட்டிக்கோங்க. இப்போது ஒரு ஃப்ரைங் பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி ஹீட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் ஹீட் ஆனதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காயை அதில் ஆட் பண்ணிக்கோங்க. மாங்காய் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த எண்ணெயிலையே வதக்கி விடணும். மாங்காய் கொஞ்சம் நல்லா வதங்கிடும். இப்போ ஈஸியாக வேகணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் மூடி வச்சு வேக வைங்க. மூடி வச்சுட்டு லைட்டாக கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். கிண்டாமல் இருந்தோம்னா அடியில் லைட்டாக ப்ரௌன் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால் அப்பப்போ கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கிண்டினதும் உப்பு ஒரு டீஸ்பூன் மட்டும் போட்டுக்கோங்க. ரொம்ப உப்பு போட வேணாம். உப்பு போட்டுட்டு ஒரு டீஸ்பூன் மட்டும் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. மிளகாத்தூளுமே ரொம்ப அதிகமாக வேணாம். சீரகம் அரை டீஸ்பூன் மட்டும் போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாங்காயை நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு வெல்லம், அதாவது ஒன்றரை கப் அளவுக்கு போடணும். இந்த ஒரு கிலோ மாங்காய்க்குன்னா ஒன்றரை கப் அளவு போட்டிங்கன்னா சரியாக வரும். அதாவது முந்நூறு கிராம் அளவுக்கு வெல்லம். இல்லை நல்லா தித்திப்பாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் ஒரு நூறு கிராம் சேர்த்து போட்டுக்கிடலாம். வெல்லம் சேர்த்ததுமே மாங்காய் தண்ணி பட ஆரம்பிச்சிரும். அதனால் இந்த மாங்காய் வேகிறதுக்குன்னு சொல்லி தனியாக தண்ணி எதுவுமே ஊற்ற வேணாம். அந்த வெள்ளத்துலேருந்து வர்ற தண்ணியிலேயே மாங்காய் வெந்துடும்.
மாங்காவை எதுவுமே தண்ணி எதுவுமே சேர்க்காமையே இப்போ இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்குது. அதாவது வெல்லம் சேர்த்த உடனே கரைய ஆரம்பித்ததும் மாங்காயிலேருந்து தண்ணி வெளியே வர ஆரம்பிச்சிடும். அந்த தண்ணியிலேயே மாங்காய் வெந்தால் போதும். எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். தண்ணி எதுவும் சேர்த்திங்கன்னா மாங்காய் ரொம்ப கொச கொசன்னு வெந்த மாதிரி இருக்கும். அதனால் இதே கரெக்டான பக்குவத்தில் நம்மளுக்கு கிடைக்கும். அடுத்து கொஞ்சம் கெட்டிப்பட ஆரம்பித்ததும் கம்பி பாகு பக்குவம் வருதான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளுக்கு கிடைக்கல. அடுத்து ஒரு பத்து நிமிடம் கழித்து திருப்பி செக் பண்ணுங்கள். இப்போது கம்பி பாகு பக்குவம் கிடைக்கிது. அந்த பக்குவம் கிடைச்சதும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், மாங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், மாங்காவுமே நல்லா வெந்திருக்கு. இந்த மாங்காய் பச்சடி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். லைட்டாக காரமாக இனிப்பாக சாப்பிட்றதுக்கு அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மாங்காய் பச்சடியை நீங்கள் செய்து பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.